இன்றைக்கு கன்னிராசியோட சிறப்புகளை பார்ப்போம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரவங்களுக்கு நான் டிஸ்கவுண்ட் தரேன். உங்களோட அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எனக்கு தேவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், MD Sri Agathiyar ஜோதிட நிலையம். நான் உங்கள் ஜோதிட சிரோன்மணி மணிகண்டன் பேசுகிறேன். ஜோதிட தலைப்பில் கன்னிராசி பற்றி பார்ப்போம். கன்னிராசி என்றாலே உழைக்கக்கூடிய பர்சன், அதிகம் உழைக்கக்கூடியவங்க, உழைப்பையே நம்பி இருக்கிறவங்க, போராட்ட குணம் உடையவங்க, போராடும் தன்மை அதிகம். எந்த ஒரு விஷயத்துக்கும் போராடி ஜெயிக்கணுங்கிறது இவங்களோட குணம் இயல்பாகவே இருக்கும். இவர்கள் எப்போதும் இளமையாக தோற்றமளிக்கக்கூடியவர்கள், இளமையாகவே இருக்கக்கூடியவர்கள். இவருக்கு வயசானாலும், இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வயசானாலும் அந்த இளமைங்கிறது எப்போதுமே அவங்கக்கிட்ட இருக்கும். ஆடை ஆபரணம் பிரிய உள்ளவங்க. ஆடையாக இருந்தாலும் சரி, ஆபரணமாக இருந்தாலும் சரி, நகைகள், ஜுவல்ஸ் இதெல்லாமே தன்னை அழகுபடுத்திக்கிட்டு தன்னை எப்படி இளமையாக காட்டிக்கணுமோ அது மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க இவங்க. தன்னை இளமையாகவும் வசீகரத்தன்மையோடும் வச்சுக்கிறது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். இவங்க இரக்க குணம் உடையவங்க, கருணை உள்ளம் கொண்டவங்க. இவங்களுக்கு எப்போதுமே இரக்க குணம் இருக்கும். தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கக்கூடியவங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை உள்ளவங்க. எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பர்சனுக்கும் இறங்கி போய் வேலை செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு பயம் கலந்த அச்ச உணர்வு எப்பயுமே மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு பாசிட்டிவ் திங்கிங் அதிகமாக இருக்கும். நல்லது நடக்கணும்னு நினைப்பாங்க. நல்லது நடக்கிறதுக்கு கெட்டதை எதிர்க்கணுன்னாலும் தயங்க மாட்டாங்க. டைரெக்டாக களத்தில் இறங்கி நிற்பாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு நெகட்டிவாக பேசுகிறது பிடிக்காது. அவங்கக்கிட்ட யாராவது நெகட்டிவாகவோ தேவையில்லாம தீய குணம் கொண்டவங்களாக பேசுனாங்களாவோ அவங்களுக்கு வந்து பிடிக்காது. அதை அறவே தவிர்ப்பாங்க. இவங்க வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸை விரும்ப மாட்டாங்க. அவங்க தன் உழைப்புக்கேற்ற பலனை எதிர்பார்க்கக்கூடியவங்க, தன் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. உழைச்சா அந்த உழைப்புக்கு ஊதியம் கண்டிப்பாக இவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். கட்டாயம் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. பலன் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு கடன் வாங்குறது அப்படிங்கிறது பிடிக்காது. கடன் வாங்குறவங்களையும் தடுப்பாங்க. கடன் வாங்காதீங்க. தன்னை சார்ந்தவங்க யாராவது கடன் வாங்கினாலோ இவங்க கடன் வாங்க நேர்ந்தாலோ அந்த விஷயத்துக்குள்ளே போகவே மாட்டாங்க. இவங்களுக்கு கடனாளியாக இருக்கிறது எப்பயுமே பிடிக்காத ஒரு விஷயம். கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே இயற்கையிலேயே நோய் எதிர்ப்பு சக்தி இவங்களுக்கு உடல் ரீதியாக அதிகமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இவங்க எப்போதுமே எதிர்ப்புகளுடன் வாழக்கூடியவங்க. எதிரிகள் எப்பயுமே இவங்களுக்கு இருப்பாங்க. எதிரிகள் சூழ்ந்த ஒரு ராசின்னா அது கன்னி ராசி தான்.
எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மனநலம் வந்தால் கண்டிப்பாக போராடி ஜெயிப்பாங்க. அவ்வளோ மன வலிமை மிக்கவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இவர்களுக்கு விவசாயம், தோட்டம், கார்டனிங், இவர்களுக்கு விவசாயம் அதிகமாக பிடித்தமான விஷயம். இயற்கை சம்பந்தப்பட்ட, இயற்கை சூழப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். விவசாயத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசி அப்படின்னாலே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா லவ். இவங்களை சுற்றி எப்பயுமே லவ் பண்ணுற பர்சன் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று இவங்க லவ் பண்ணுவாங்க, இல்லையா இவங்களை லவ் பண்ணுற பர்சன் இருப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அன்பாகவும் பண்பாகவும் லவ் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இவங்க இருப்பாங்க. அதுக்கு தகுந்தாற் போலவே இவங்களுக்கும் லவ் அப்படிங்கிறது எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு பர்சனும் இவங்களை லவ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. இவரும் யாரையும் லவ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க, எல்லாரையும் லவ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கேரக்டர், நல்ல குணமுடைய கன்னிராசி நேயர்கள். இதுவரையும் கன்னிராசியோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தோம். அடுத்தது கோச்சார ரீதியான கன்னிராசி பலனை என்னங்கிறத பார்த்துடலாம். கன்னிராசிக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் எங்கே அமர்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்ட சனியாக அமர்ந்திருக்கார். அப்போது இவங்க கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, தான தர்மங்கள், ஜீவகாருண்யங்கள் நிறையா செய்யணும். கோயில் திருப்பணி செய்கிறது, இல்லாத ஜீவராசிகளுக்கு உணவளிக்கிறது, அது மட்டும் இல்லை அளவுக்கு ஒரு ஆயில் ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. வண்டி வாகனம் அதிலெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தனிமையில் செல்லாமல் எப்பயுமே யார் கூடயாவது சேர்ந்து செல்வது நல்லது. வருகின்ற 2026 கன்னிராசிக்கு மிக அற்புதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் அமையப்போகுது. இவங்க தொடர்ந்து ஜீவகாருண்யம், சில நல்ல காரியங்கள், தான தர்மங்கள், அன்னதானம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்துட்டு வந்தால் கண்டிப்பாக வருகின்ற 2026 நல்ல சிறப்பான பலன்கள் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும் இந்த கன்னிராசிக்கார நேயர்களுக்கு. இந்த யூடியூப் சேனலை நம்ம வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இங்கே ஜோதிடம் பார்க்க வரவங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. ஜோதிட நிலையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா MD Sri Agathiyar ஜோதிட நிலையம், சேலம் தாதகாப்பட்டியில் அமைஞ்சிருக்கு. என்னோட கான்டாக்ட் நம்பர் 9629962896. என்னை வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த தலைப்பில் வேற ஒரு வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.